வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் தேர்வு முடிவுகள் எப்பொழுது வெளியாகும், இது குறித்து முக்கியமான தகவல்களை இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கலாங்க. போக்குவரத்து கழகத்தில் டிரைவர், கண்டக்டர் இந்த பணியிடங்களை நிரப்புறதுக்கு காலி பணியிடங்களுக்கு உண்டான அறிவிப்பை வெளியிட்டாங்க. ஸோ நான் கடந்த ஏப்ரல் மேலே வந்து பார்த்திங்கன்னா அது எல்லாமே முடிஞ்சிச்சு ஏப்ரலோட. அதற்கு பிறகு ஜூலையில் தேர்வுகள் முடிக்கப்பட்டது. இப்போ மக்கள் எல்லாருமே ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ரிசல்ட்டு போக்குவரத்து துறையில் டிரைவர் கண்டக்டருடைய ரிசல்ட்டு, இந்த ரிசல்ட்டுக்காக எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்ருக்க இந்த நேரத்தில் நமக்கு ஒரு சில அப்டேட்கள் அனைத்துமே நாளுக்கு நாள் வந்து கொண்டிருக்குங்க. அதன் அடிப்படையில் நாம் ரிசல்ட்டை செக் பண்ணி பார்க்குறப்ப போக்குவரத்து கழகத்தில் டிரைவர் கண்டக்டருக்கு உண்டான ரிசல்ட்டு. ஸோ இந்த ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் TNSTC, so இதில் ஏகப்பட்ட காலி பணியிடங்கள் இருக்குது. ஆனால் வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அவங்க ப்ராப்பராக அனௌன்ஸ்மெண்ட்டே கொடுக்கல. காலி பணியிடங்களுக்கு ஏற்றவாறு புதிய வேக்கன்சிஸும் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கல. ஸோ இந்த நிரந்தரமான போக்குவரத்து கழகத்தில் வெறும் 3274 வேக்கன்சிஸ் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதற்கப்புறம் வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகுமா? எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி கண்டிப்பாக நிச்சயமாக கூடுதலான வேக்கன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் செய்யப்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கின்றன. தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் இந்த டிரைவர் கண்டக்டரில் நிறைய இஷ்யூஸ் எல்லாமே நிறைய விதமாக போயிட்டுருக்கு. டிரைவர் கண்டக்டர் ஒரு ஆள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைமில் ஒரு ஆள் டிரைவராகவும் கண்டக்டராகவும் ரெண்டு வேலையுமே செய்யணும் அப்படின்றது மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் டிரைவராகவும் இருக்கணும், கண்டக்டராகவும் இருக்கணும். இந்த மாதிரி இருக்கிறவங்கள தான் நாங்கள் போக்குவரத்து கழகத்தில் எடுத்துக்குவோம் அப்படின்றத தெளிவாக சொல்லியதுனால போக்குவரத்து கழகத்தில் டிரைவர் கண்டக்டர் உள்ளிட்ட பணியிடங்கள் நிச்சயமாக விரைவில் எடுக்கப்படும். அதற்குண்டான அப்டேட்டை நமக்கு சொல்லிட்டு இருக்காங்க. போக்குவரத்து கழகத்தில் டிரைவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4000 பேரும், கண்டக்டர் ஒரு 6000 பேரும், மொத்தம் 10,000க்கு மேற்பட்ட பணியிடங்களை இந்த ஆண்டுக்குள்ளாரே நாங்கள் நிரப்புவோம் அப்படின்றதையும், அதுவும் இந்த வேகன்சிஸ்லேயே நாங்கள் எடுத்துருவோம். போட்டதே மொத்தம் வந்து 13,000 பேர் தான் அப்ளிகேஷனே போட்டிருக்காங்க. ஏன் இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணியிருக்காங்கன்னு தெரில. அப்ளிகேஷன்லேயே வந்து பார்த்திங்கன்னா வெறும் driver cum conductor, driving licence, conduct licence வச்சுருக்கவங்க, ரெண்டும் 18 மாதம் முடித்தவங்க வெறும் 13,000 பேர் தான் தேர்வு எழுதியிருக்காங்க அப்படின்ற ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் வந்து போட்டு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக பணி வாய்ப்பு அப்படின்றது கிடைக்கும். எக்ஸாம் பண்ண அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா பணி வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்றத நம்ம சொல்லலாம். அடிப்படையில் நம்ம பார்க்குறப்ப இந்த கட் ஆஃப் ப்ரிடிக்ஷனை பொறுத்து நம்ம பார்த்துடலாம். TNSTC cut off 2025 after answer keys டிரைவருக்கு நம்ம இப்போ பார்க்குறோம்.
GT 80, BC 75, BC முஸ்லீம் 76, MBC மற்றும் டிஎன்சி 71, SC 70, SCA 68, PS ST 77, PSTM 65, ex-serviceman transgender டிஸ்ட்ரிபியூட்டாக வந்தால் 60ங்க. ஒருவேளை இவங்க தமிழ் எலிஜிபிலிட்டி கண்டிப்பாக இருக்கணும்னா 20 மதிப்பெண்கள் கண்டிப்பாக நிச்சயமாக தமிழ் எலிஜிபிலிட்டி 20 மதிப்பெண்கள் எல்லாருமே இன்க்ளூடாக எடுத்துருக்கணும். ஓகேங்களா? கண்டக்டர் GT 81, BC 76, BC முஸ்லீம் 77, MBC மற்றும் டிஎன்சி 74, SC 69, SC 66, ST 66, PST 65, ex-serviceman transgender டெஸ்டிடியூட்டாக வந்து 60. டிரைவருக்கும் கண்டக்டர் GT 75, BC 70, BC முஸ்லீம் 75, MBC மற்றும் டிஎன்சி 73, SC 67, SCA 66, ST 66, PSTM 65, ex-serviceman transgender டிஸ்ட்ரிபியூட்டடாக வந்தால் 60ங்க. ஸோ எல்லாத்துக்குமே ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பேசிக்காக உங்களுடைய தமிழ் எலிஜிபிலிட்டி அந்த 20 மதிப்பெண்கள் கண்டிப்பாக நிச்சயமாக வாங்கியிருந்தால் மட்டும்தான் இதற்கு எலிஜிபிலிட்டி நீங்கள் போக முடியும். அடுத்தடுத்து தமிழ் எலிஜிபிலிட்டியில் மார்க் நீங்கள் வாங்கலை அப்படின்னா தாராளமாக டிஎன்எஸ்டிசியை விட்டு நீங்கள் வெளியே வந்துடலாம். அடுத்த எக்ஸாமுக்கு உடனடியாக நீங்கள் படிக்க ஆரம்பிக்கோங்க. இது உங்களுக்கு டைம் வேஸ்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ டிஎன்பிஎஸ்சியுடைய அடுத்தடுத்த அறிவிப்புகள் விரைவில் நாம் எதிர்பார்க்கலாம். ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் முதல் வாரத்தில் வெளியாகும், இல்லைனா செப்டம்பர் முதல் வாரத்தில் வெளியாகும் அப்படின்ற எதிர்பார்க்கப்படுகிறாங்க. ஆகஸ்ட் இறுதியில் வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஸோ அஃபிஷியலாக ஆன்சர் கீஸ் வெளியிடணும், அதன் பிறகு ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணுவாங்க. டிஎன்பிஎஸ்சி சம்பந்தமான செய்தி, டிஎன்எஸ்டி சம்பந்தமான செய்திகளுடன் கூட நீங்கள் பெற நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you. வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் தேர்வு முடிவுகள் எப்பொழுது வெளியாகும், இது குறித்து முக்கியமான தகவல்களை இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கலாங்க. போக்குவரத்து கழகத்தில் டிரைவர், கண்டக்டர் இந்த பணியிடங்களை நிரப்புறதுக்கு காலி பணியிடங்களுக்கு உண்டான அறிவிப்பை வெளியிட்டாங்க. ஸோ நான் கடந்த ஏப்ரல் மேலே வந்து பார்த்திங்கன்னா அது எல்லாமே முடிஞ்சிச்சு ஏப்ரலோட. அதற்கு பிறகு ஜூலையில் தேர்வுகள் முடிக்கப்பட்டது. இப்போ மக்கள் எல்லாருமே ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ரிசல்ட்டு போக்குவரத்து துறையில் டிரைவர் கண்டக்டருடைய ரிசல்ட்டு, இந்த ரிசல்ட்டுக்காக எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்ருக்க இந்த நேரத்தில் நமக்கு ஒரு சில அப்டேட்கள் அனைத்துமே நாளுக்கு நாள் வந்து கொண்டு இருக்குங்க. அதன் அடிப்படையில் நாம் ரிசல்ட்டை செக் பண்ணி பார்க்குறப்ப போக்குவரத்து கழகத்தில் டிரைவர் கண்டக்டருக்கு உண்டான ரிசல்ட்டு ஸோ இந்த ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் TNSTC so இதில் ஏகப்பட்ட காலி பணியிடங்கள் இருக்குது. ஆனால் வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அவங்க ப்ராப்பராக அனௌன்ஸ்மெண்ட்டே கொடுக்கல. காலி பணியிடங்களுக்கு ஏற்றவாறு புதிய வேக்கன்சிஸும் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கல. ஸோ இந்த நிரந்தரமான போக்குவரத்து கழகத்தில் வெறும் 3274 வேக்கன்சிஸ் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதற்கப்புறம் வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகுமா? எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி கண்டிப்பாக நிச்சயமாக கூடுதலான வேக்கன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் செய்யப்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கின்றன. தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் இந்த டிரைவர் கண்டக்டரில் நிறைய இஷ்யூஸ் எல்லாமே நிறைய விதமாக போயிட்டுருக்கு. டிரைவர் கண்டக்டர் ஒரு ஆள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைமில் ஒரு ஆள் டிரைவராகவும் கண்டக்டராகவும் ரெண்டு வேலையுமே செய்யணும் அப்படின்றது மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் டிரைவராகவும் இருக்கணும், கண்டக்டராகவும் இருக்கணும். இந்த மாதிரி இருக்கிறவங்கள தான் நாங்கள் போக்குவரத்து கழகத்தில் எடுத்துக்குவோம் அப்படின்றத தெளிவாக சொல்லியதுனால போக்குவரத்து கழகத்தில் டிரைவர் கண்டக்டர் உள்ளிட்ட பணியிடங்கள் நிச்சயமாக விரைவில் எடுக்கப்படும். அதற்குண்டான அப்டேட்டை நமக்கு சொல்லிட்டு இருக்காங்க. போக்குவரத்து கழகத்தில் டிரைவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4000 பேரும், கண்டக்டர் ஒரு 6000 பேரும், மொத்தம் 10,000க்கு மேற்பட்ட பணியிடங்களை இந்த ஆண்டுக்குள்ளாரே நாங்கள் நிரப்புவோம் அப்படின்றதையும், அதுவும் இந்த வேகன்சிஸ்லேயே நாங்கள் எடுத்துருவோம். போட்டதே மொத்தம் வந்து 13,000 பேர் தான் அப்ளிகேஷனே போட்டிருக்காங்க. ஏன் இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணியிருக்காங்கன்னு தெரில. அப்ளிகேஷன்லேயே வந்து பார்த்திங்கன்னா வெறும் driver cum conductor, driving licence, conduct licence வச்சுருக்கவங்க, ரெண்டும் 18 மாதம் முடித்தவங்க வெறும் 13,000 பேர் தான் தேர்வு எழுதியிருக்காங்க அப்படின்ற ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் வந்து போட்டு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக பணி வாய்ப்பு அப்படின்றது கிடைக்கும். எக்ஸாம் பண்ண அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா பணி வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்றத நம்ம சொல்லலாம். அடிப்படையில் நம்ம பார்க்குறப்ப இந்த கட் ஆஃப் ப்ரிடிக்ஷனை பொறுத்து நம்ம பார்த்துடலாம். TNSTC cut off 2025 after answer keys டிரைவருக்கு நம்ம இப்போ பார்க்குறோம். GT 80, BC 75, BC முஸ்லீம் 76, MBC மற்றும் DNC 71, SC 70, SCA 68, PS ST 77, PSTM 65, ex-serviceman transgender டிஸ்ட்ரிபியூட்டடாக வந்தால் 60ங்க. ஒருவேளை இவங்க தமிழ் எலிஜிபிலிட்டி கண்டிப்பாக இருக்கணும்னா 20 மதிப்பெண்கள் கண்டிப்பாக நிச்சயமாக தமிழ் எலிஜிபிலிட்டி 20 மதிப்பெண்கள் எல்லாருமே இன்க்ளூடாக எடுத்துருக்கணும். ஓகேங்களா? கண்டக்டர் GT 81, BC 76, BC முஸ்லீம் 77, MBC மற்றும் DNC 74, SC 69, SC 66, ST 66, PST 65, ex-serviceman transgender டெஸ்டிடியூடாக வந்து 60. டிரைவருக்கும் கண்டக்டர் GT 75, BC 70, BC முஸ்லீம் 75, MBC மற்றும் DNC 73, SC 67, SCA 66, ST 66, PSTM 65, ex-serviceman transgender டிஸ்ட்ரிபியூட்டடாக வந்தால் 60ங்க. ஸோ எல்லாத்துக்குமே ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பேசிக்காக உங்களுடைய தமிழ் எலிஜிபிலிட்டி அந்த 20 மதிப்பெண்கள் கண்டிப்பாக நிச்சயமாக வாங்கியிருந்தால் மட்டும்தான் இதற்கு எலிஜிபிலிட்டி நீங்கள் போக முடியும். அடுத்தடுத்து தமிழ் எலிஜிபிலிட்டியில் மார்க் நீங்கள் வாங்கலை அப்படின்னா தாராளமாக TNSTCயை விட்டு நீங்கள் வெளியே வந்துடலாம். அடுத்த எக்ஸாமுக்கு உடனடியாக நீங்கள் படிக்க ஆரம்பிக்கோங்க. இது உங்களுக்கு டைம் வேஸ்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ TNPSCயுடைய அடுத்தடுத்த அறிவிப்புகள் விரைவில் நாம் எதிர்பார்க்கலாம். ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் முதல் வாரத்தில் வெளியாகும், இல்லைனா செப்டம்பர் முதல் வாரத்தில் வெளியாகும் அப்படின்ற எதிர்பார்க்கப்படுகிறாங்க. ஆகஸ்ட் இறுதியில் வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஸோ அஃபிஷியலாக ஆன்சர் கீஸ் வெளியிடணும், அதன் பிறகு ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணுவாங்க. TNPSC சம்பந்தமான செய்தி, TNSTC சம்பந்தமான செய்திகளுடன் கூட நீங்கள் பெற நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.